Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம். சாலையில் கொட்டப்பட்ட குப்பை, கடை ஓனருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அடுத்த நாள் அரங்கேறிய சம்பவம், கோவையில் பரபரப்பு. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட மசக்காளிப்பாளையம் சாலையில் சோபா செட் பழுது பார்க்கும் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. காலை 10 மணி அளவில் திறக்கப்படும் இந்த கடை இரவு 8 மணி அளவில் மூடுவது வழக்கம். இந்நிலையில் இந்த கடையின் உரிமையாளர் தனது கடையில் உள்ள கிழிந்த சோபா செட் துணிகள் மற்றும் உபயோகம் இல்லாத பொருட்கள் ஆகியவற்றை அதே பகுதியில் பொதுமக்கள் வழக்கமாக குப்பை கொட்டும் இடத்தில் போட்டுவிட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த சோபா செட் கடையின் உரிமையாளர் தன்னுடைய உபயோகம் இல்லாத பொருட்களை அதே பகுதியில் போட்டுவிட்டு தனது வீட்டுக்கு சென்று இருக்கிறார். இதையடுத்து அவர் அடுத்த நாள் தன் கடைக்கு வந்து பார்த்தபோது நேற்று இரவு தான் வெளியே கொட்டிய குப்பைகள் அனைத்தும் அந்த சோபா செட் கடை வாசலில் இருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளர் சிறிது நேரம் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதே நேரம் இந்த குப்பைகளால் கடையை திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. அதன் பிறகு இந்த சம்பவம் குறித்து விசாரித்த போது அதே பகுதியைச் சேர்ந்த 53வது வார்டு கவுன்சிலர் மற்றும் சுகாதார ஆய்வாளர் தான் சாலையில் கொட்டிய குப்பைகளை மீண்டும் அதே கடை முன்பு போட சொன்னதாக அங்கிருந்த தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அந்த குப்பையை எடுத்து செல்லாமல் மீண்டும் அக்கடை முன்பு கொட்டிய மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மீண்டும் இந்த குப்பையை அகற்ற வேண்டுமானால் 2000 ரூபாய் கொடுத்தால் மட்டுமே எடுப்போம் என்று கூறிவிட்டு சென்றுள்ளனர். இத்தகைய சூழலில் கடை உரிமையாளர் அந்த குப்பைகளை அகற்றாமல் இருந்ததால் கடந்த சில நாட்களாக அதே சாலையிலேயே இருந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசத் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் வழக்கமாக குப்பை போடும் இடத்தில் கொட்டப்பட்ட குப்பையை மீண்டும் தனது கடையின் முன்பு போட்டுச் சென்ற மாநகராட்சி பணியாளர் மற்றும் சுகாதார ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த சோபா செட் கடையின் உரிமையாளர் கோரிக்கை வைத்துள்ளார். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து மாநகராட்சி ஊழியர் ஒருவர் கூறும்போது, குப்பைகளை சாலையோரங்களில் கொட்டக்கூடாது. மாநகராட்சி முழுவதும் குப்பை கூடைகள் இல்லாமல் வீடுகள் மற்றும் கடைகளுக்கு சென்று அதனை பெற வேண்டும். அதே நேரம் குப்பைகளை சாலையோரங்களில் வீசி செல்லும் நபர்கள் மீது அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி ஆணையர் தெரிவித்திருக்கிறார். மேலும் குப்பைகளை கொட்டும் கடைகள் மாநகராட்சியில் வரி செலுத்தி இருந்தால் தூய்மை பணியாளர்கள் கடைகளுக்கு வந்து குப்பைகளை சேகரித்து செல்வார்கள் என அந்த மாநகராட்சி ஊழியர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.